இதை வந்து யாருமே வந்து ஒரு இன்ஜினியர் பார்த்துக்க மாட்டாங்களா, ஒரு கலெக்டர் பார்த்துக்க மாட்டாங்களா?
அரசு ஒரு கலெக்டர் வந்து
இது ஆச்சரியமா இருக்குது. இந்த ஏரியா ஆனால் வரும்போது மட்டும் மினிஸ்டர் வராங்க, இப்படி பார்க்குறாங்க, போகிறாங்க, வராங்க, போகிறாங்க.
ஒரு கடை போட்டாங்க.
அதுவும் இந்த உள்ள வர மாட்டேன்றாங்க. அது மெயின் ரோட்லேயே அப்படியே டூரிஸ்ட் பிளேஸ் ஆட்டம் இது ஆயிட்டு போகுது.
இந்த தண்ணி ரொம்பிச்சுன்னா இதுக்கு ஒரு மது வச்சு இது ஓபன் பண்ணி விட்டா இந்த தண்ணி அதுல போற மாதிரி பண்ணிருக்கணும்.
இது வந்து அந்த லாஸ்ட் போகும், அந்த லாஸ்ட்
வெறும் மண்ணு கொட்டிட்டு போயிட்டா இந்த தண்ணி எப்படி போகும்? இது என்ன பண்றாங்க, மோட்டர் வச்சு வருஷம் வருஷம் இறச்சி விட்டு இதுக்கு ஒரு பில்லை போட்டு இதை எடுத்துக்கிறாங்க.
கொஞ்சம் விட்டு தள்ளி தள்ளி வருது.
இது லாஸ்ட்ல வந்து ஒரு மது இருக்கும். அந்த மதுக்கு ஓப்பன் பண்ணா ஆறு இருக்கு, அந்த குசஸ்தலை ஆறு போகுது. அதுல போய் இந்த தண்ணி ஓட்டில் வச்சுன்னா அந்த ஆற்றுல போய் இதுதான் ப்ரொசீஜர். ஆனா
அங்கே என்ன தெரியுமில்ல உங்களுக்கு கொசத்தில் ஆறுல அது போய் கடலில் போய் கலக்குது பாருங்க. இது
முகத்தோரம்
கலிமுகத்தில் போய் சேருதில்ல. அங்கே வந்து சுவரை கட்டி எழுப்பிட்டார் அதானி.
இதுதான் சார் எனக்கு ஒண்ணுமே புரியாததாக தானே இது.
நீங்கள் இதில் கொசத்தில் ஆற்றுல தண்ணியை ஊற்றினாலும் அது போகாது, திருப்பி இங்கே தான் வரும்.
ஆமா, அது வரை குறுக்க குறுக்க காம்பவுண்ட் வால் போல போட்டிருக்காங்க.
காட்டுப்பள்ளியில்
காட்டுப்பள்ளியில் கட்டி எழுப்பிட்டார்.
இது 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 எப்படி தான் ஒத்துனாங்களே தெரியல. இது ஒரு காம்பவுண்ட் வால் எந்த ஏரிக்கு போடுவாங்கன்னா, கடல் தண்ணினா உள்ள அலை வராமல் இருக்குது காம்பவுண்ட் வால் போடுவாங்க. ஏரிக்கு கடல் காம்பவுண்ட் வால் போட்டு அதுக்கு ஒரு நிதி, கரை கட்டுறதுக்கு ஒரு நிதி, நிதியோ நிதி தான் போயினுக்குது. தண்ணி போனால் வழி கிடையாது, இந்த நதி போகிறது வழி கிடையாது, நிதி தான் போயினுக்குது.
இந்த தண்ணி இறச்சி ஊத்துறதுக்கு ஒரு நீதி.
இதை கேட்டால் இந்த திருநூறு ஏரிக்கு ஏகப்பட்ட பணம் நாங்கள் ஃபண்டு ஒதுக்கிட்டோம், இதுக்கு மேலே இந்த ஃபண்டு ஒதுக்க முடியாது. கலெக்டர் சொன்னா முதல்ல இந்த வீடெல்லாம் எலிவேஷன் பண்ணுறோம் பாருங்க, வந்தவொடனே நீங்கள் ரொம்ப பிரச்சனை பண்ணுறீங்க, எங்களுக்கு கரெக்டான பண்ணால் நாங்கள் ஏன் சார் பிரச்சனை பண்ண போகிறோம்?
எம்எம்டிஏ எல்லாருக்கும் அப்ரூவ் கொடுத்து வீடு கட்ட சொல்லி எம்எம்டிஏ தான் எங்களுக்கு அப்ரூவ் கொடுத்தது.
நாங்கள் என்ன சொல்றோம், எங்களுக்கு நிவாரணம்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்ல.
எல்லாருமே கட்டிட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம்.
இது சிஎம்டி அப்ரூவ், நாங்கள் சிஎம்டி அப்ரூவ் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம், பட்டா இது பண்ணி அப்புறம்
அப்புறமா இப்போ வந்து சிஎம்டி அப்ரூவல் இருக்கு.
டேக்ஸ் கட்டுறோம், இபி பில்லு கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம்ண்ணா.
கேஷ் எல்லாமே கட்டியிருக்கோம்.
ம்.
இது நிரந்தர தீர்வே காணும்.
ஆனால் நீங்கள் லேட்டாக வந்துருக்கீங்க. நீங்கள் அங்கேருந்தே போட்டில் தான் வந்திருக்கணும்.
இது வந்து இன்னும் ஒரு
நீங்கள் நடந்து வந்துட்டீங்க. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து நீங்கள் அங்கேருந்தே போட்டில் தான் வந்திருப்பீங்க.
எல்லாருக்கிட்டையும் வரவங்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு நீ பொருள் எதுவும் கொடுக்க தேவையில்ல, தண்ணி போகிறதுக்கு வழி பண்ண அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, அவங்கவுங்க சாப்பிட்டு சாம்பார் இது பண்ணிப்பாங்க.
ஆனால் இங்கே 80% கூலிக்காரங்க தானே இருக்காங்க. மற்றது தான் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, மற்றவங்கெல்லாம். அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ கொடுக்க வாங்கி தான் வச்சுப்பாங்க. இது வாங்கி வச்சு நிரந்தர தீர்வே இல்லையாண்ணா? 10 வருஷம் வரைக்கும் எப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சார் வணக்கம் சார். தண்ணி போக சொல்லுங்க சார். எங்களுக்கு தண்ணியில ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். எல்லாரும் பாவம் தண்ணியில நிக்கிறோம் சார் நாங்க.
அங்கே முடிச்சூர் இல்லாத தண்ணி வந்தது, அங்கெல்லாம் கூட தண்ணி போயிட்டு இருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட இன்னும் எவ்வளோ நாள் தான் போகாம தெரியல, இன்னும் ஒரு 6 தெரு இன்னும் தண்ணியில தான் மிதக்குன்னு இருக்குது.
எத்தனை மீடியாவில் இதை பற்றி பேசியிருப்பாங்க? எத்தனை மீடியா இதை பற்றி காட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன்.
அப்படியே காட்டுங்க.
ஏங்க நவருங்கம்மா, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க, நவருங்க. நான் பாருங்க, அதை அதுக்கு ஒரு நடந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட ஆழம்.
வீடெல்லாம் எவ்வளோ தண்ணி, தலை மேலே தண்ணிங்க.
அதோட ஆழம் என்னன்னு நடந்து பார்த்தா தெரியும். உள்ள போனா.
இன்னும் அதெல்லாம் வீடு இருக்காங்க. ஸ்கூல்ல இருந்தது அவங்க காலி பண்ண சொல்லி ஸ்கூல் ஓப்பன் பண்ண சொல்லிட்டாங்க.
தகவல் சொன்னாங்க. அவங்க 2 நாள் எக்ஸாம் நடக்குது, காலி பண்ணிட்டாங்க.
போன முறை 15ல் வந்து இவங்க வேலை செஞ்சாங்க.
ஆமாம், பார்த்தீங்க.
ம்
ஆமாம், நான் பெரிய நேரம் வந்தீங்க.
தண்ணிக்குள்ளே நின்று கூட ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணோம்.
ம் ம் ம்
அது நமக்கு ஒரு காலம் வரும்.
கண்டிப்பாண்ணா.
சரி.
நான் குழந்தையா இருக்கும் போது இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணேன். இன்னைக்கு எங்கள் அண்ணனோட குழந்தை, நானும் எங்கள் அண்ணன்லாம் குழந்தையா இருக்கும்போது இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம். தண்ணியோட பிரச்சனை. இன்னைக்கு எங்களுக்கே குழந்தை வந்துச்சு. இன்னமும் நாங்கள் இதே மாதிரி ஒரு ஃபீலிங்கில் தான் இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் வீடு காலி பண்ணும்போது எங்கள் அண்ணன் எங்களோட குழந்தைய தூக்கிட்டு போகும்போது எங்களுக்கு அதே ஃபீல் தான்.
இப்போ இது இப்போ நம்ம நிற்கிற இடம் மேடாவும் அந்த இடம் பள்ளமாகவும் இருக்கு, அதனால இருக்கோ?
இல்லை சார், இதுக்கு ப்ராப்பரான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணியிருந்தா இந்த ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு நினச்சிருந்தா எடுத்துருக்கலாம்.
இல்லை, அது லெவலாக ஏன் போடாமல் அப்படியே அவங்க பள்ளத்தாக்கு மாதிரி அப்படி போகுது, அதனால போய் நிற்கிதோ தண்ணி?
கவர்மெண்ட் இதுக்கான ப்ராப்பராக இல்லை சார், இதை தூர்வாரிந்தா ஒரு நல்ல விஷயம் கிடச்சிருக்கலாம். தூர்வாரல ஏன்னு கேட்டால் இது தூர்வாரத்துக்கான மண் இல்லை அப்படின்றாங்க. ஒரு சிலர் கேட்டால் தூர்வாரத்துக்கு கான்ட்ராக்ட் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இது என்னன்னா இதுலேயும் வந்து லாபம் தான் பார்க்குறாங்களே தவிர பட் எங்களோட அன்றாட வாழ்க்கை இவ்வளோ தூரம் அஃபெக்ட் ஆகுதுன்றது சொல்ல மாட்டாங்க. இது எங்களுக்குள்ள சொன்னது ஒரு சில அரசியல்வாதிகள் சொன்னது தான் நாங்கள் சொல்கிறோம். அவங்க இதுக்கான அடுத்த ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களான்னு கேட்டால் எங்களுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து எங்களுக்கு கலெக்டர் கொஞ்சம் ஹோப் கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் சீக்கிரமாக எடுத்துகிட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்காக நாங்கள் எல்லாமே நெக்ஸ்ட் ஃப்ளட் வர்றதுக்குள்ளேயும் நாங்கள் எதனா ஒரு நல்ல விஷயத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. பார்க்கலாம் சார், நெக்ஸ்ட் ஃப்ளட் வந்தால் தான் தெரியும் இதுக்கான ஒரு முடிவு கிடைக்குமா இல்லையான்ட்டு.
நீங்கள் இப்போ படகுல போய் நீங்கள் எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணுன்றீங்களா?
ஆமாம்,
அந்த படகுகள் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு?
படகு வந்து நாங்களே தெர்மாக்கோலில் உருவாக்கின படகு. படகும் வந்து எங்களுக்கு வந்து லேட்டாக தான் கவர்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. அதுவும் சரியாக யூஸ் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா அது இருக்காங்க பாருங்க, பின்னாடி இருக்கிற வாலண்டியர்ஸ் இவங்கெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் தான் இந்த 10 நாளாக வந்து இந்த உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை எதிர்பார்க்கல. கவர்மெண்ட் நாங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா லோக்கல் யாரும் எதிர்பார்க்கல செய்வாங்க அப்படின்ட்டு. கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் லோக்கல் யாரும் எதிர்பார்க்கல. எங்களால் முடிஞ்சதை நாங்களே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறவங்க உள்ளே தான் இருக்காங்க. அவங்க கேட்கறது சாப்பாடு கொடுங்க, எங்களுக்கு தண்ணி கொடுங்கலாம் கேட்கல. எங்களுக்கு நிரந்தரமாக தண்ணி போகிறதுக்கு உதவி பண்ணுங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது இப்போத்தி நேற்று இல்லை, இவர் சொன்ன மாதிரி 30 வருஷமாக இதே ப்ராப்ளம் தான். இப்போ ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு தான் இங்கே வரைக்கும் தண்ணி இருந்தது. இதே ஒரு வாரம் 3 நாள் பெஞ்சிருந்தாவே இந்த தண்ணியை வந்து நீங்கள் அங்கே வேன் இருந்து நிறுத்திருக்கு பாருங்க, அந்த வரைக்கும் தண்ணி நிற்கும்.
அது வரைக்கும்
அது வரைக்கும் தண்ணி நின்று இருக்கும். இது ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு தான் இந்த தண்ணி. இதுவே வந்து நேற்று ஒருத்தர் வந்து எடுத்த ஸ்டெப்புனால தான் இன்றைக்கி 2 பம்பு வச்சு எடுக்கிறாங்க. இல்லைன்னா இது நாங்களாம் சேர்ந்து எடுத்த ப்ரெஷர்னால தான் இந்த பம்பு வச்சுருக்காங்க. இல்லைனா இந்த தண்ணி இன்னைக்கு கூட இந்த போயிருக்காது. இன்னும் இந்த தண்ணி போக ஒரு வாரம் ஆயிருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்குறீங்க, இதுக்காக கொஞ்சமாவது ஏதாவது நம்மளுக்கு பணம் தேவைப்படும். யாராவது வெளியிலேருந்து யாராவது தனிப்பட்ட முறையில் யாரும் நிதி
நாங்கள் தனிப்பட்ட மூலியமாக இந்த ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணவங்க தெரியுங்களே, அவங்க கிட்ட தான் நாங்கள் ஹெல்ப் கேட்குறோமே தவிர
நான் வந்து என்னோட டான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறதுனால நான் என்னோட இன்ஸ்டாகிராம் மூலிமா அவங்கக்கிட்ட நான் ஃபண்ட் ரைஸ் பண்ணி அவங்க என்னெல்லாம் கொடுத்தாங்களோ அது மூலிமா நாங்கள் அன்றாட தேவைகள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு 250 பேக்கெட்ஸ் கிட்ட நாங்களே ரெடி பண்ணி ஓவரால் இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எங்களால் என்ன கொடுக்க முடியுமோ நாங்கள் அந்த ஹெல்ப்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இப்போ வந்து நான் அவங்க நார்மல் நார்மலாக வந்துட்டாங்களா அவங்க?
ப்ளஸ்
இன்னும் நார்மல் ஆகலை சார், இன்னும் நார்மல் ஆகலை
இல்லை சார், நார்மலே ஆகல. நாங்கள் இன்னுமே என்ன பண்ணுறோன்னா எஜுகேஷனுக்காகவும் இந்த குழந்தைங்களோட புக்ஸு, இந்த பேக்ஸ் எல்லாமே போயிடுச்சு சார்.
ஆமாம்.
என்னன்னா நான் எங்கள் வீட்டிலேருந்து எப்படி கூப்பிட்டு வரேன்னா, நான் எங்கள் நைட்லேருந்து இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் கூப்பிட்டு வரேன்னா எங்கள் அம்மாக்கெல்லாம் இவ்வளோ தூரம் தண்ணி. ஸோ நான் எந்த போட்டும் கிடையாது. வீட்டுள்ளேயும் தண்ணி வந்துச்சு. வீட்டில் எல்லாருக்குமே குளிருது. அவங்கள என்ன பண்ணுவோம், போட்டுக்காக சேவ் பண்ணுவோம்னா சரி இருக்கிற தண்ணியில் நான் காப்பாற்றி தான் கூப்பிட்டே வந்தேன். எங்கள் வீட்டில் எல்லா பொருளும் நாங்கள் இழந்துட்டோம். இருந்தாலும் நான் இப்போ வீட்டுக்கு போனேன், வீட்டுக்குள்ளே போனால் தான் எனக்கு என்ன பொருள் சேஃப் ஆயிருக்குன்னே தெரியும்.
இப்போ இந்த மழை தண்ணி நிற்கிறதுனால உங்களுக்கு நோய் தொற்று ஏதாவது இது?
சார்.
கண்டிப்பாக சார்.
சார் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு 2 நாள் தண்ணி நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் போய் தண்ணி உள்ள இப்போ பாருங்கள், நல்ல தண்ணியும் செப்டிக் டேங்க் தண்ணியும் சேர்ந்து தண்ணி கலர் மாறி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. சரிங்களா? அதனால் உள்ளே போக போக இப்போ தண்ணியில் போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் காலில் வந்து அந்த அரிப்பு வர ஆரம்பிச்சிச்சு. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா, பாம்புங்க ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரிங்களா? எத்தனை நாளைக்கு தான் மக்கள் இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க சொல்லுங்கள். மக்கள் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இந்த தண்ணியை ஒரே நாள் எடுத்து விட்டுருந்தாங்கன்னா, எனக்கு அரிசி கொடுங்க, தண்ணி கொடுங்க, காசு கொடுங்கன்னு அவங்க கேட்க போகிறதில்ல. அவங்க பாட்டுன்னு அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் அவங்க ஒர்க்கை அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு கேட்குற ஒரே ஒரு இது, எங்களுக்கு வந்து தண்ணி நிற்காம நிரந்தரமாக ஒரு தீர்வு காணுங்க தான் கேட்குறாங்க.
சார் இன்னொரு விஷயம் சார், ஆக்சுவலாக என்னன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஏரியும் இந்த தண்ணியும் ஒன்றா கனெக்ட் ஆயிருந்தது. இந்த காம்பவுண்ட் சவர் வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, இந்த காம்பவுண்ட் சவரோட ப்ராஜெக்டே எங்களுக்கு தெரியல, அதை தப்பாக கட்டிட்டாங்க. அதை கட்டினதுக்கு எங்க மேலேயே பழிய போடுறாங்க, நீங்க தானே செவரு கட்ட சொன்னீங்கன்ட்டு. செவரு கட்ட சொல்றேன்னா எங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் நாங்கள் செவரை கட்ட சொல்றோம். செவரு நீங்க கட்ட சொன்னீங்க, நான் கட்டிட்டேன். அப்ப என்ன வருதுன்னா, என்னை பாதுகாக்கிறதுக்காகலாம் நீ செவரு கட்டல, செவரு கட்டணும் அவ்வளோதான், அதுக்காக நான் செவரை கட்டிட்டேன். ஸோ இன்னொன்று என்னன்னா, இப்போ தண்ணி எல்லாமே இப்படி வருது, எதுவுமே ஏரி உள்ள போக மாட்டேங்குது. இப்போ முன்ன மாதிரி ஏரி உள்ள அந்த வாட்டர்ஸ் போற மாதிரி இருந்ததுன்னா ஒன்னா மிக்ஸ் ஆகிட்டு எங்களுக்கு இந்த சாக்கடை தண்ணியோட ஸ்மெல் அதிகமாக இருக்காது. இப்போ வந்து எல்லா வாட்டரும் எங்களுக்கு ஸ்டே தான். இப்போ எல்லாமே இப்போ இங்கே ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிச்சு. வர தண்ணி எல்லாமே இந்த எண்டோட நின்னுது. சாக்கடை தண்ணி முன்னாடி இருந்ததை விட 2015 இருந்ததை விட இப்போ அதிகமாயிடுச்சு சாக்கடையோட இதுவு. ஸோ இப்போ வரது எல்லாமே இங்கே சாக்கடை தண்ணி மட்டும் தான் அது ஸ்டே ஆயிடுது. இது வரைக்கும் 10 நாள் ஆயிடுச்சு அது ஸ்டே ஆகி. அது ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. யாருக்கு என்ன நோய் வரப்போகுதுன்னு இதுக்கப்புறம் ஃபியூச்சர் எங்களுக்கு தெரியல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு நாங்கள் அதிகமாக ஃபேஸ் பண்ணுறது. இதில் இஷ்யூஸ் வந்து எங்களுக்கு நோயோட இஷ்யூஸ் வந்து அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு கவர்மெண்ட் சீக்கிரமா புரிஞ்சுட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாங்களோ, இங்க இத்தனை எவ்வளோ 1500 ஃபேமிலிஸ் இருக்காங்க, எல்லாருக்குமே ஒரு அடுத்த ஒரு லைஃப் கொடுத்த மாதிரியா இருக்கும். ஒரு ஜென்ரேஷனே அழிச்சிட்டாங்க. நாங்கள் இது வரைக்கும் ஒரு 7-8 முறைலாம் நான் வீடு மாத்திட்டு போயிருக்கேன். இது இது இந்த இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கே தவிர இது ஸ்டாப் ஆக மாட்டேங்குது. இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கு. இதுக்கான எங்களுக்கு எதனா ஒரு சொல்யூஷன் கவர்மெண்ட் சீக்கிரமா எடுக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு அங்கே கரண்ட் இருக்கா?
கரண்ட் சார் வீடே முழுங்கிச்சு சார்.
சார் கரண்ட்டு வந்து இப்போ இங்கே பார்க்குறீங்களே, இது வரைக்கும் கரண்ட் கொடுத்துருக்காங்க.
எந்தலா
தண்ணி இருக்கா?
அந்த தண்ணி இருக்கிற இடத்துல கரண்ட் இல்லை. சரிங்களா? இன்னொரு விஷயம், சிம்பிள் விஷயம், இந்த தண்ணி இருக்கிற இடத்துல எல்லாமே வந்து எல்லாரும் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தான், எல்லாம் கூலி வேலைக்கு போகிற ஃபேமிலி தான். சரிங்களா? ஒன்று யோசிங்க, அவங்க வந்து இங்கே தண்ணி வந்துட்டால் வேறு எங்கே இடத்துக்கு அவங்களால வாடகைக்கு போக முடியும்?
ஒரே குடும்பத்தில் 10 பேர் இருப்பாங்க. 10 பேர் எங்கே போய் எல்லாம் வந்து நீங்கள் போய் ஜஸ்ட்டு நீங்கள் போகும்போது அப்படியே கேமரா எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாம் இந்த ரோட்டு ஓரத்தில் இருக்க கடை அப்படி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸ்டேஷனில் இப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் யங்ஸ்டர்ஸ் போய் கேட்டால் கூட அவங்க எங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு தீர்வு என்னன்னா, யார் மூலியமாவது ஸ்டெப்பு எடுத்து தண்ணி போக பண்ணுங்க. நாங்கள் அந்த ஸ்டெப்பு எடுக்கிறோம்.